வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ பதினேழாந்தேதி நம்ம கொடுத்த ஏ போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மற்றபடி வெற்றி மிஸ் தான். ஸோ எல்லாமே பவரில் வந்துருச்சும்பா. டேரெக்டாக பதினெட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஃபுல் வெற்றி இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க பாஸ். நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அதே மாதிரி டிக்கெட் அறுபது அறுபது ரூபா டிக்கெட்டில் வெற்றி பணம் ஃபுல் வெற்றி இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா கொடுப்பாங்கப்பா. ஸோ அறுபது ரூபா டிக்கெட்டில், எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தையாயிரரூவா. ஸோ அதனால் வெற்றி பணம் ஃபுல்லாகவே ஏற்றிருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் வெற்றி பணம் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய் சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸிங் பார்க்கலாம். ஏ போர்டில் அஞ்சு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏ போர்டில் அஞ்சு ரெண்டு ஜீரோ, பி போர்டில் நாலு ஒன்று ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒன்று ஆறு அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி இங்கே வந்து மூணே நம்பர் தான் போர்டில் வச்சது. மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தொன்று இரநூத்தி பதினாறு ஜீரோ இருபத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கலப்பு நம்பராக கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஐநூற்றி ஏழு ஐநூற்றி ஒம்பது ஐநூற்றி முப்பத்தி மூணு அப்படின்ட்டு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஒன்று நாலு அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஆல் போர்டு ஒன்று நாலு அப்படின்ட்டு கெஸ் பண்ணிருக்கோம். ஸோ நாலு நம்பர்ஸில் சைபர் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பதினஞ்சு இருபத்தி ரெண்டு பதினேழு அப்படின்னு எடுத்துருக்கோம். இருபத்தி ரெண்டு பதினேழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் அந்த மாதிரி பார்த்துருவோம் பாஸ். ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா, இதில் தான் இப்போது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பிசியாக பாஸ் ஆச்சு. ஸோ இதில் ஏகப்பட்ட வின்னிங். ஸோ இந்த மெத்தடை விடக்கூடாதுன்ட்டு ஸோ தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம்பா. இதில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நூற்றி நாற்பத்தெட்டு நூற்றி முப்பத்தொம்போது ஐநூற்றி இருபது அப்படின்ட்டு எடுத்து கிடைக்குது, அதை எடுத்துருக்கோம். ஏபி தொண்ணூற்றி நாலு பதினாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் தொண்ணூத்தெட்டு பதினெட்டு பத்தொம்போது ஐம்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா ஏசி. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.